நாட்கள் கடந்து செல்கிறது. தனக்கு உயிருக்கு உயிராக இருந்த நண்பனும் சவுலின் மகனுமான யோனாத்தன் நிமித்தம் யோசனை மிகுந்ததால் யோனாத்தன் சந்ததியில் மிஞ்சினவர்கள் யாரேனும் உண்டோ என்று தேட சொல்லுகிறான். தேடினதின் பயனாக யோனாத்தானுக்கு பிறந்த பிள்ளை உண்டென்று தெரிய வருகிறது. பின்னும் அவன் வீட்டாரில் இன்னும் மீதியாய் இருக்கிறவன் உண்டு என்று தாவீது அறிந்தபோது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள். ராஜாவாகிய தாவீது அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அதற்கு அவன், அப்படியே தான் என்றான். தாவீது தேவன் நிமித்தம் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி அவன் வீட்டாரில் யாராவது இன்னும் மீதியாய் இருக்கிறானா என்று கேட்டதற்கு வேலைக்காரன் சீபா,